சரி, இன்னைக்கு வந்து மிஷின் கொடுக்குறீங்க.
ஆமாங்க சார்.
மிஷின் கையில் காசு இருந்து நிறைய பேர் வாங்கிடுவாங்க. ஒரு சில நாள் வாங்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இப்போ கவர்மெண்ட்ல மானியம்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் எப்படிண்ணே?
சார் கண்டிப்பாங்க சார். அதுவும் நாங்களே பார்த்து கொடுக்குறோம்.
ஓகே,
அரசு மானியத்தோட சிறு குறு தொழில் முனைவோருக்கு நாங்கள் பண்ணித்தரோங்க சார்.
சரி சரி.
பேப்பர்ஸ் வந்து கரெக்டாக இருந்தால் போதுங்க
ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, மிஷின் வாங்கி அவங்களால ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கவங்க எனக்கு வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாக கொடுத்துருன்னு கேட்பாங்க. அதிரசமாக கொடுங்க, லட்டா கொடுங்க, முறுக்கா கொடுங்க, அந்த மாதிரி கேட்டால் கொடுப்பீங்களா?
சார். கண்டிப்பாக தரோம். எனக்கு தொழில் செய்ய ஆசை இருக்குது, மிஷின் வாங்குறதுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நாங்கள் பல்காக வந்து ஸ்நாக்ஸாகவும் தரோங்க சார்.
ஓகே, சரிண்ணே. அப்போ எல்லாமே ஆர்டர் பண்ணிக்கலாம். சரி, okay.
ஆமாம் ஆமாங்க Sir.
Hello welcome back Imran Business Info. இன்னைக்கு நம்ம இங்கே வந்துக்கணும் பார்த்தீங்கன்னா Coimbatore இருக்கிற Lakshmi Equipments. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு தேவையான எல்லா வகையான மிஷினரிஸும் ஓன் Manufacturing பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா லட்டு, அதிரசம், முறுக்கு, மிச்சர், இந்த மாதிரியான தட்டுவடை, ஸோ இந்த மாதிரியான எல்லா வகையான மிஷினரிஸும் ஸ்நாக்ஸுக்கு உண்டான மிஷினரிஸும் Manufacturing பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, ஒரு மிஷின் தேவைப்படுச்சுன்னா மறக்காம எங்களுக்கு கம் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வீடியோ நிறைய விஷயங்களை பற்றி ஃபுல் டீலாக பேச போகிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு செய்கிற கம்பெனிக்கு போக போகிறோம். இவங்ககிட்ட மிஷினரிஸ் வாங்கி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எப்படி பண்ணுறாங்க, ப்ராஃபிட் பார்த்துட்டு இருக்காங்க, எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, நிறைய ஃபுல்லாக பேச போகிறோம், அவங்கள்ட்ட இன்டர்வியூ பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினரிஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காம வீடியோவில் நம்ம கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு மிஷினரி வாங்குறதுக்கு என்னால் முடியலப்பா, எனக்கு வந்து ஸ்நாக்ஸாக கொடுத்துருப்பா, அதிரசமாக கொடு, லட்டா கொடு, முறுக்கா கொடுன்னு கேட்டாலும் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. நீங்கள் Wholesale எவ்வளோ ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம இந்த வாய்ப்பு எல்லாம் பயன்படுத்திக்கிங்க. புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கம்பெனிஸ் நிறைய மிஷினரிஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம்.
ஆமாங்க சார்.
அந்த வகையில் இன்னைக்கு என்ன மிஷின் பற்றி பார்க்க போகிறோம்?
சார் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முறுக்கு மிஷினுங்க சார்.
முறுக்கு மிஷின் பற்றி பார்க்க வரோம். சரி, ஓகே சார். இப்போ முறுக்கு மிஷின் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வந்து நிறைய டைப் ஆஃப் முறுக்கு இருக்கு. இன்னைக்கெல்லாம் முறுக்குக்கு ஒரு ஊர் ஃபேமஸ், மணப்பாறை.
ஆமாங்க சார். மணப்பாறை சார்.
எந்த மாதிரி முறுக்கு இதில் போடலாம்?
இதில் எல்லா வகையான முறுக்கும் போடலாங்க சார்.
சரி, ஓகே,
எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த எல்லா வகையான முறுக்கும் போடலாங்க சார்.
எல்லா டைப்பும் போடலாம். சரி, பெரிய சைஸு, சின்ன சைஸு, அரிசி முறுக்கு, எல்லா முறுக்கும் போட்டு பண்ணிக்கலாம்.
பெரிய சைஸ், சின்ன சைஸ் எல்லா முறுக்கும் போடலாம். ஆமாங்க சார், கண்டிப்பாக.
சரி, ஓகே சார்.
ஆமாம்
சரி பிரதர், இப்போ நீங்கள் என்னென்ன மிஷின் முறுக்கு இல்லாமல் வேற என்ன பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
சார். இது இல்லாமல் அதிரசம், லட்டு, தட்டவடை ச முறுக்கு எல்லா மிஷினரிஸும் பண்ணுறோங்க சார்.
ம், ஓகே, எல்லாம் பண்ணுறீங்க,
ஸ்நாக்ஸ்க்கான எல்லா மிஷினரிஸும் பண்ணுறோம்.
பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
சரி பிரதர், இப்போ நீங்கள் நிறைய மிஷினரிஸ் கொடுத்துருப்பீங்க.
ஆமாங்க சார்.
இந்த பல ஊர்களில் பல டைப் ஆஃப் மிஷினரிஸ் ஓடிட்டு இருக்கோம்.
ஆமாங்க சார்.
என்னென்ன ஊர் இந்த மாதிரி டைப்லாம் மிஷின் போயிட்டு இருக்கு?
திருச்சியில் முறுக்கு மிஷின் நல்லா போகுங்க.
அப்படியா?
சேலத்தில் தட்டுவடை செட்டு முறுக்கு மிஷின் போகுதுங்க.
ம், சரி, ஓகே,
சென்னையில் பார்த்தீங்கன்னா லட்டு அதிரசம் மிஷின் நிறையா போகுதுங்க, போயிட்டுருக்கு போய்.
நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு மிஷின் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
இது என்ன மிஷின், அது என்ன மிஷின் அது?
ரெண்டுமே முறுக்கு மிஷின் தாங்க சார்.
அப்படியா? சரி,
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக வரும், ஃப்ரையரோட வந்துருங்க சார்.
ஓகே.
இது வந்து நம்ம மேனுவலாக எடுத்து போடுற மாதிரி இருக்கும்.
கையில் பண்ணுற மாதிரி இருக்கும், கையில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், கையில் போடணும். ஆமாங்க சார்.
சரி, ஒன் ஹவருக்கு எத்தனை கிலோ இதில் வரும்?
சார் இதில் ஒரு மணி நேரத்துக்கு தொண்ணூறு கிலோ வரைக்கும் அடிக்கலாங்க சார்.
அடிக்கலாமா?
ஆமாங்க சார், தொண்ணூறு கிலோ வரைக்கும் அடிக்கலாம்.
தொண்ணூறு கிலோ வரைக்கும். சரி, அது என்ன
இது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முப்பது கிலோ வரைக்கும் அடிக்கலாங்க சார்.
அடிக்கலாம்.
ஆமாம்
அதாவது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணுவாங்க.
ஆமாம்
ஒரு நாளைக்கு அவங்க முப்பது கிலோ போதும்னு நினைக்கிறாங்க, அந்த மிஷின் வாங்கிக்கலாம்.
போதும். ஆமாங்க சார்.
இல்லை நான் பல்காக பண்ணுறேன், எனக்கு ஒரு நாளைக்கு நூ எனக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு கிலோ போடுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி நினைக்கிறவங்க இந்த மாதிரி மிஷினை ஆர்டர் பண்ணிக்கலாம்.
பல்காக பண்ணுறவங்களுக்கு இந்த மிஷின். ஆமாம், இந்த மிஷின் வாங்கிக்கலாம்
சரி, மிஷினோட சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கு, இடம் ரொம்ப அதிகமாக தேவைப்படுமா?
சார். இல்லைங்க சார், பத்துக்கு பத்து ரூம் இருந்தால் போதுங்க சார்.
சின்ன ரூம்ல வைக்க முடியுமா?
கண்டிப்பாக வச்சுக்கலாங்க சார்.
அப்படியா? சரி, ஓகே.
ஆ
அந்த அந்த மிஷினுக்கு அதோட சின்ன ரூம் அதோட போதும்.
ஆமாம், இருந்தால் போதுங்க சார்.
சரி, ஓகேண்ணே. சரி, இப்போ இந்த முறுக்கு மிஷின் இப்போ நம்ம பத்தி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆல்ரெடி நீங்கள் முறுக்கு மிஷின் கொடுத்துருப்பீங்களா?
ஆமாங்க சார்.
கிட்ட யாரும் இருக்காங்களா?
சார் இருக்காங்க, இங்கே Coimbatore லேயே இருக்காங்க சார். Coimbatore சௌரியபாளையத்தில் இருக்குது. ஆமாம்.
சௌரியபாளையம் போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
ஆ கண்டிப்பாக பார்க்கலாம் சார்.
சரி போகலாம் வாங்க. உங்க பேர் ஐயா?
என் பேர் ராஜாங்க.
ராஜா. சரி, எந்த இடம் ஐயா?
இது வந்து மஸ்காலே ரோடு, மஸ்கால் பாளையம்,
Coimbatore.
Coimbatore.
சரிங்க ஐயா, இப்போ வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து முன்னாடி கையில் வந்து
சரி
அந்த ஆட்கள் பற்றாக்குறையினால நாங்கள் மிஷினரி வாங்கலாம்னு சொல்லி பீளமேட்டில் பையன்கிட்ட மிஷின் கேட்டு நாங்கள் வாங்கி அதை கொடுத்தாரு.
சரிங்க.
முன்னாடி கையில் போடும்போது அந்த கிலோ கொஞ்சம் மிஷின் வந்து ஒன் ஹவருக்கு ஐம்பது கிலோ முறுக்கு வரைக்கும் போடுவோம்.
ஐம்பதுல இருந்து வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு நீங்க கையில போடும்போது?
ஆமாம், ஒரு மணி நேரம் கையில் போடும்போது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு இருபது கிலோ பதினஞ்சு கிலோ போடுவோம். ஆட்களும் கம்மி, நாங்களே மிஷினை பார்த்து முறுக்கு நல்லா வருது, மிஷின் நல்லா ஒர்க் ஆகுது.
சரி, ஓகே.
நம்ம நல்ல விதமாக ரீட்டைல் வியாபாரம் பண்ணுறோம், Wholesale வியாபாரத்தை கொடுத்து வியாபாரம் பண்ணுறோம்.
சரிங்க ஐயா, பண்றீங்க. ரீட்டைல் பண்ண Wholesale பண்றீங்க.
ம்
இப்போ Wholesale எந்த மாதிரி கஸ்டமர்லாம் வராங்க? மொத்தமா இதெல்லாம் வாங்குறாங்க.
மொத்தமாக வந்து பொள்ளாச்சி, மதுரை இதெல்லாம் அனுப்பி வைக்கிறோம்.
சரி, எதுக்கு எதுக்கு வாங்குறாங்க? வாங்கி அவங்க என்ன வாங்கி விற்கிறாங்களா?
அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க, அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க.
சேல்ஸ் பண்றாங்க.
அவங்க கடைகள் பெரிய.
சரி, ஓகே. இந்த சீர்வரிசைக்கெல்லாம் வாங்குவாங்க.
ம் ஆமாம், அந்த மாதிரி சீர்வரிசை வாங்குவாங்க.
எந்த மாதிரி ஊர்லாம் வந்து முறுக்கு வந்து அதிகமா வாங்குறாங்க? ஏன்னா ஏன் கேக்குறேன்னா ஒவ்வொரு ஊர்ல சீர்வரிசை ஒரு மாதிரி இருப்பாங்க.
ஆமாம், இது இது வந்து ம மதுரை மதுரை ஏரியா தான் மெயின் இது.
சரி, இன்னும் இப்ப நிறைய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க ஐயா. அப்படியா? மதுரை தான் மெயின்.
ஆமாம், மதுரை தான். மதுரை மதுரை தாண்டி திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரைக்கும் அந்த ஏரியா இருக்கிறவங்களுக்கு தான் இந்த முறுக்கு வந்து மெயினாக கொடுப்பாங்க.
அப்படியா?
ஆமாம், இந்த இந்த Coimbatore ல அவ்வளோவா லட்டு வேறு மாதிரி கொடுப்பாங்க. மதுரை பக்கம் இருக்கும் பொண்ணு கொடுத்தவங்க இதை லைக் பண்ணி வாங்கி நிறைய
சரி, இப்ப இந்த முறுக்கு யூஸ் எப்படி நல்லா இருக்கா? நல்ல குவாலிட்டியா இருக்கா?
தான் நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
வாங்கி எத்தனை நாள் ஆச்சு?
வாங்கி இப்போ ரெண்டு மாதம் ஆச்சு.
ரெண்டு மாசம். ஏதோ ஃபால்ட் வந்துச்சா?
ஆமாம், இல்லை எந்த ஃபால்ட்டும் இல்லை.
சரி,
அப்படியே சின்ன ஒரு ஃபால்ட் வந்தாலும் உடனே ஃபோன் பண்ணால் அடுத்த முறை வந்து அவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்றாங்க.
வந்தால்
சரிங்க. சரி, இப்ப நீங்க வந்து கையிலே போட்டு வித்துருக்கலாம்ல முறுக்க, எதுக்கு நீங்க மிஷின் வாங்குனீங்க?
ஆட்கள் பற்றாக்குறை, வேலை ஆட்கள் கிடைக்க மாட்டேங்குது.
சரி, அப்படியா?
மிஷினில் கைட்ட போகிறதோட மிஷினில் போடும்போது நல்லா தெளிவாக நல்லா முறையில் நல்லா முறுக்கு நல்லா இருக்கும், வேக்காடு கொடுத்ததெல்லாம் இருக்கும், நல்லா வருது முறுக்கு.
தெளிவா இருக்கு. சரி, இப்ப அதுக்கு முன்னாடி எத்தனை நாட்கள் வச்சு வேலை வாங்கிட்டு இருந்தீங்க?
அதுக்கு முன்னாடி மூணு நாலு ஆட்கள் இருந்தாங்க. ஒரு வாழை சமாளிக்க முடியாத மிஷின் வாங்கி நம்ம பண்ண பிரச்சனை இல்லாமல் நாங்களே குடும்ப தலையிலே பார்த்துட்டு இருக்கோம். வெளிக்கு முன்னாடி ஒரு அதிர்ஷ்ட மிஷின் அவங்கள வாங்குவோம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
சரி
அது நல்ல விதமாக பர்ஃபெக்டாக ஓடிட்டு அதை பார்த்து இந்த மிஷின் ரெண்டாவது ஆர்டர் கொடுத்து வாங்கியிருக்கோம் இந்த கம்பெனியில்.
சரி. இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, பொதுவாகவே வந்து மிஷினரிஸ் வந்ததுக்கப்புறம், இயந்திரம் வந்ததுக்கப்புறம் மனிதர்களுக்கு வேலை குறைஞ்சிருச்சு, மக்களுடைய பொருளாதாரம் வந்து பாதிக்கப்படுது.
புரியல. மனிதர்கள் அதாவது மனிதர்களுக்குள்ள வேலையெல்லாம் புரியல, வேலையில நிறைய இருக்கு.
ஆ,
ஆனால் மக்களுக்கு தேவைகள் அதிகமாகிடுச்சு.
அப்படியா?
அதனால மிஷினரி வந்தால் தான் மக்களுக்கு கொடுக்கணும்.
அப்படியா?
மனிதர்கள் வேலை வச்சு மக்களுக்கு சப்ளை பண்ண முடியாது இனி வர காலத்துல.
அப்படிங்களா? சரிங்க. முறுக்கு என்னென்ன டைப் போடுறீங்க? என்னென்ன முறுக்குலாம் போடுறீங்க?
இது ஜிலேபி முறுக்கு, தேங்காய் பால் முறுக்கு, அப்புறம் பூ முறுக்குன்னு ஒன்று, அப்புறம் மணப்பாறை முறுக்கு.
ஆ ஆ ம். மணப்பாறை முறுக்கு இங்கேயே போடுறீங்க Coimbatore ல.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நாங்கள் அதை மிக்சிங் பண்ணி மாவு கரெக்டாக மிக்ஸ் பண்ணி நல்லா தரமான மாவில் போட்டு, இருக்கிறது நல்ல மாவில் போட்டு நாங்கள் கல பொட்டுக்கடலை மாவு போட்டு நல்லா கலந்து நல்லா டேஸ்ட் வர மாதிரி நல்ல விதமாக மக்கள் வாங்குறதுக்காக திருப்பி திருப்பி அவங்க வரணுங்கிறதுக்காக நாங்கள் பண்ணுறோம்.
அந்த டேஸ்ட் கிடைக்குதா? மணப்பாறை டேஸ்ட் கிடைக்குதா? சரிங்க ஐயா. ம். சரி, இப்போ இந்த லக்கி Lakshmi Equipments வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த மிஷினரிஸ்லாம் வாங்கி இந்த தொழில் ஆரம்பிக்கலாமா நம்பி?
தாராளமாக ஆரம்பிக்கலாம். என்ன மற்ற இடங்களோட அவங்க மிஷினரி நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது.
சரிங்கய்யா.
என்ன நாங்கள் நாலு இடத்துல விசாரித்து பார்த்தோம். மற்ற இடங்களில் இதோட ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அதிகமாக தான் சொன்னாங்க.
சரி.
இதே மிஷின் தான்.
ஆ சரி, ஓகே.
என்ன அப்போ அந்த மிஷின் நமக்கு ஏழுவா இருக்குது. அவங்க சர்வீஸ் நல்லா பண்ணுறாங்க.
எப்படி இவங்க எப்படி தெரியும் உங்களுக்கு?
எங்களுக்கு இன்னொருத்தர் தகவல் கொடுத்தாரு. நாங்கள் போய் பீளமேட்டில் ஒரு கம்பெனியில் போய் அவங்க தயார் பண்ணுற இடத்துல பார்த்து அவங்க முறையை பார்த்து பத்து பேர் நிறைய மிஷின் வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னா நாங்கள் சரி அங்கே டெமோ காட்ட சொன்னோம், காட்டினாங்க. சரி அப்புறம் மிஷின் வாங்கினதுக்கப்புறம் நாங்கள் இது பண்ணி சரி ஓகே.
சரி சரி, இப்போ இந்த தொழில் உங்களுக்கு லாபகரமா இருக்கா?
இப்போ நாங்கள் ஒரு ஆள்கிட்ட வேலைக்கு போகாத அளவுக்கு குடும்பத்துக்கு போதுமானது எங்களுக்கு தேவைக்கு
குடும்பத்தை ரன் பண்ற அளவுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல போயிட்டு இருக்கு. அப்ப எல்லா மக்களும் வந்து இந்த மாதிரி மிஷினரிஸ் வாங்கி பண்ணி ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் ஓனா.
தாராளமாக ஆரம்பிக்கலாம்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி, தேங்க்யூங்க. சரி, இப்போ நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். நிறைய விஷயங்கள் மக்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பாங்க.
ஆமாங்க சார்.
MurukkuBusiness பண்ற நிறைய பேர் இப்போ ஆர்வமா இருப்பாங்க.
ம்.
சரி, இப்போ இந்த பிசினஸ் நம்பி இறங்கலாமா?
கண்டிப்பாக இறங்கலாம் சார். நல்ல லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ்.
அப்படியா?
ஆமாம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து முறுக்கு அப்படிங்கிறது எல்லாருமே விரும்பி சாப்பிட்றாங்க. சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்ற ஐட்டமா இருக்கு.
ஆமாங்க சார். கண்டிப்பாக. ஆமாங்க
ஸோ அப்படி இருக்கும்போது இதுல நம்ம என்ன விஷயங்களை பார்க்கலாமா இருக்குண்ணே? இது ப்ளஸ் மைனஸ் என்ன இருக்கு?
சார். மைனஸுங்கிற எதுவுமே கிடையாது, ப்ளஸ்ஸு தான்.
ம்
உங்களுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கிற இடத்துக்கு இந்த மிஷின் வாங்கி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக போயிருங்க.
ம் ம் அப்படியா?
எல்லாமே ப்ளஸ்ஸு தாங்க சார். மைனஸுங்கிறது எதுவுமே கிடையாது கிடையாது.
எதுவுமே கிடையாது. அது பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்து பேர் செய்கிற வேலையை ஒரு மிஷின் செய்யும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஆர்டர் எடுக்கிறேன்னு வச்சுங்க, அது ஒரு ஒரு வாரம் நீங்கள் டைம் கொடுக்குற ஆர்டரை ஒரு நாளில் முடிச்சு கொடுக்க முடியும்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அந்த மிஷின் பண்ணிக்க முடியும்.
மிஷின் பண்ணிக்கலாங்க சார்.
சரி சார், மிஷினுடைய காஸ்ட் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மிஷின் டைரெக்டாக பார்க்கணும்னா என்ன பண்ணலாம்?
சார் இந்த வீடியோ கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்லுவோம்.
ஓகே, நான் ஏன் காஸ்ட்டை பற்றி கேட்டேன், நிறைய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கேட்பாங்க, ரேட்டு சொல்லுங்கன்னு கேட்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா ரேட்டு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஸோ இப்போ பர்சனலாக கால் பண்ணுங்க, கண்டிப்பாக ரேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக சொல்லுவோம் சார்.
சரி, நான் வாரண்டி கேரண்டி அப்படின்னு
வாரண்டி கேரண்டி நம்ம கம்பெனியில் இருக்க எல்லா மிஷினுக்கும் டூ இயர்ஸ் வாரண்டி கேரண்டிங்க சார் இருக்குது
இருக்கு. சரி, ஓகே. ஏன்னா இன்னைக்கு வந்து சின்ன சின்ன ஃபால்ட்டு ஏற்படும், பெரிய ஃபால்ட்டு ஏற்படும்.
சார். சின்ன சின்ன ஃபால்ட், ஆமாம், சின்ன சின்ன ஃபால்ட்டுனா ஃபோன்லேயே முடிச்சுக்குவோங்க சார்.
எப்படி அது? ம் நீ டேரக்டாக வந்து பண்ணி கொடுப்பீங்க.
பெரிய ஃபால்ட்னா நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம், பண்ணி கொடுத்துருவோம்
சரி, ஓகேண்ணே. சரி, இப்போ வந்து இப்போ நான் MurukkuMachine வாங்க போறேன்னு வச்சுங்க, நான் எப்படி ஆர்டர் பண்ணுறது, எப்படி அனுப்புவீங்க?
சார். அதான் வீடியோவில் இருக்க கீழே இருக்க நம்பர் கூப்பிட்டிங்கன்னா போதும், பண்ணிக்கலாங்க சார், பண்ணிக்கலாம் சார்.
சரி, ஓகேண்ணே, பண்ணிக்கலாம். ஸோ எப்படி டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி?
டிரான்ஸ்போர்ட்டு நீங்கள் வண்டி அனுப்பிச்சாலும் சரி, இல்லை எங்கள் வண்டியில் அனுப்பிச்சாலும் சரி, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் மட்டும் நீங்கள் தர மாதிரி இருக்கும்.
ம் தர மாதிரி இருக்கும்.
ஆ
சரி, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ மிஷின் வாங்குவாங்க, எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு தெரியாது, எந்த மாதிரியான இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணணும்னு தெரியாது.
ம்
முறுக்கு போடுறதுக்கு முறுக்குக்கு என்னென்ன மாதிரியான மெட்டீரியல் போடணும்னு தெரியாது. அதெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியுமா?
சார் கண்டிப்பாக சார். மற்ற கம்பெனிக்கு நமக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, நம்ம மிஷினரிஸ் மட்டும் விற்கிறது இல்லைங்க சார்.
ஓகே,
சொல்லித்தரது, எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, இன்க்ரீடியன்ஸ் முதற்கொண்டு சொல்லி கொடுத்துருவோங்க சார்.
சரி, எல்லாமே சொல்லி கொடுத்துருவீங்க.
சொல்லி கொடுத்துருவோம்.
சிறப்பான தேங்க்ஸ்ண்ணே. Thanks.
Okay, நன்றிங்க சார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதெல்லாம் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வந்து முறுக்கு மிஷின் தேவைப்படுச்சு அப்படின்னா மறக்காம உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ முறுக்கு மிஷின் மட்டும் இல்லைங்க, எல்லா வகையான டைப் ஆஃப் மிஷினரிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும், இல்லை எனக்கு ஸ்நாக்ஸே வேணும், எனக்கு வந்து லட்டு வேணும், கிலோ கணக்கில் வேணும், இல்லை அதிரசம் வேணும், இல்லை முறுக்கு வேணும் அப்படின்னாலும் ஸோ நம்மளை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் இவங்க ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற போல சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.